இந்த ரிஷபராசிக்காரங்க நட்புக்கு ரொம்பவே முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்துல தன் நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க ஒரு நிமிஷம் கூட தயங்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஆழமான பாசம் கொண்டவங்க. ஒரு தாயை போல மிக மென்மையான அன்பு நிறைந்த உள்ளம் கொண்டவங்களா இவங்க இருப்பாங்க. அடுத்தவங்க யாராலையும் செய்ய முடியாதுன்னு சொல்லி ஓரம் ஒதுக்கி வச்ச கடினமான காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி விடாமுயற்சி பண்ணி அந்த காரியத்துல ஒரு இமாலய வெற்றி அடையக்கூடிய திறமைசாலிகளா இவங்க இருப்பாங்க. இவங்க பொதுவாகவே எப்பவும் துருதுருன்னு ரொம்ப சுறுசுறுப்பா இருப்பாங்க. அதே நேரத்துல கொஞ்சம் முன் கோபக்காரங்களாகவும் இவங்க இருப்பாங்க. ஆனா இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகச்சிறந்த குணம் என்னன்னா, தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலமான எண்ணம் இவங்க கிட்ட துளி கூட கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லோருமே சந்தோஷமா செழிப்பா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உன்னதமான பொதுநல குணத்தோட தாங்க இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட என் அன்பு ரிஷபம் ராசிக்கார நேயர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா, நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேக்குறீங்களே, எங்களை பார்த்தா நலமா இருக்கிற மாதிரியா தெரியுது? எங்க வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் பலவிதமான பிரச்சனைகளை எதிர்கொண்டுதான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். சில நேரங்கள்ல வாழ்க்கையில வர கஷ்டங்களை தாங்க முடியாம நாங்க ஏன் பிறந்தோம் அப்படின்னே கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்விய கேட்டுட்டீங்களே அப்படின்னு நீங்க கண்ணீர் விடுறது எனக்கு நல்லாவே புரியுதுங்க. ஆனா என் அன்பு ரிஷபம் ராசிக்காரர்களே, மனச தளர விடாதீங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த இக்கட்டான சூழ்நிலை எல்லாமே சூரியனை கண்ட பனி போல கானல் நீரா அப்படியே மெல்ல மெல்ல மறைய போகுதுங்க. உங்களுடைய நீண்ட கால கனவுகள், ஆசைகள் எல்லாமே கூடிய சீக்கிரம் நிறைவேறப் போகுது. குறிப்பா திருமணமாகாதவங்களுக்கு இருந்த அந்த திருமண தடைகள் எல்லாமே நீங்கி கை கூடி வரப்போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாம ஏங்கிட்டு இருந்த தம்பதிகளுக்கு அழகான குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுதுங்க. இதுநாள் வரைக்கும் உங்கள புரிஞ்சுக்காம, உங்கள மதிக்காம, நீ எல்லாம் என்ன பண்ணிட போற அப்படின்னு சொல்லி உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லாரும் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வளர்ச்சிய பார்த்து உங்கள தேடி வரப்போறாங்க. உங்களுடைய உடல்நிலை ரொம்ப ஆரோக்கியமா தெம்பா இருக்க போகுது. உங்க கையில பணப்புழக்கம் முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு மிக அதிக லெவல்ல இருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையே ஒரு அருமையான வசதியான வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. நம்மளுடைய ரிஷபம் ராசிக்காரங்க இயல்பிலேயே மிக கடினமான உழைப்பாளிகள். எந்த வேலைய கொடுத்தாலும் அதை துல்லியமா நேர்த்தியா செஞ்சு முடிக்கக்கூடியவங்க. அபாரமான தன்னம்பிக்கையும் அசையாத தைரியமும் இவங்க கிட்ட இருக்கும்.
இவங்க கற்பனை திறன் ரொம்பவே மிக்கவங்க. கலைகளை ரொம்ப விரும்புவாங்க. அதே சமயம் நல்ல ருசியான உணவுகளை ரசிச்சு சாப்பிடக்கூடிய உணவு பிரியர்களா இவங்க இருப்பாங்க. எப்பவுமே ஒரு தலைமை பொறுப்பை ஏற்று நடத்த இவங்க விரும்புவாங்க. ஒரு ஆசிரியராகவோ அல்லது ஒரு மருத்துவராகவோ இவங்க சமூகத்துல பெரிய அளவில சாதிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனா இவங்க பொறுமைக்கும் பிடிவாத குணத்துக்கும் பெயர் போனவங்க. இப்போ உங்க ராசிக்கு சுக்கிரன் மற்றும் ராகுவின் யோகத்தால ரிஷபம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையே தலைகீழா மாறப்போகுது. ராகு பகவான் உங்களுக்கு பெரிய அளவிலான பிரம்மாண்டத்தையும் உங்க ராசிநாதனான சுக்கிர பகவான் திடீர் ராஜயோகத்தையும் அள்ளி கொடுக்க போறாங்க. ஏன்னா ராகுவும் சுக்கிரனும் ஒருவருக்கொருவர் நட்பு கிரகங்கள். அதேபோல சூரியனும் புதனும் நட்பு கிரகங்கள். இந்த இரண்டு அணிகளில் எந்த அணி உங்க தனிப்பட்ட ஜாதகத்தில் யோகமா இருக்குதோ அத வச்சு துல்லியமான பலன்களை அறியலாங்க. இப்போ கோச்சார ரீதியா பார்த்தா சனி பகவான் வக்கிர நிவர்த்தி அடைந்து உங்க ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்காரு. குரு பகவான் ராசியில இருந்து 2ஆம் இடத்துல வக்கிரமா இருக்காரு. முக்கியமா சுக்கிரனும் ராகுவும் 10ஆம் இடத்துல இருந்தா அது மிகப்பெரிய ராஜயோகத்தை உண்டாக்கும். கடந்த காலங்கள்ல ரிஷபம் ராசிக்காரங்க வருமான பிரச்சனை, பொருளாதார சிக்கல்கள், குடும்பத்தில தேவையற்ற குழப்பம், ஏன் சொத்து சம்பந்தமான வில்லங்கம், உடல் ஆரோக்கியத்தில அடுத்தடுத்து தடைகள் போன்ற பல இன்னல்களை சந்திச்சிருக்கலாம். வேலை செய்யும் இடத்தில மேலதிகாரிகளோட பிரச்சனைகள், இல்லன்னா வேலைய விட்டு மாறக்கூடிய ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருந்திருக்கலாம். மனசுக்குள்ள சொந்தமா தொழில் தொடங்கணுங்கிற எண்ணங்கள் ரொம்ப காலமா இருந்திருக்கலாம். மாணவர்கள் கல்வியில சில தடைகளையும் கவன சிதறல்களையும் சந்திச்சிருக்கலாம். ஆனா வர்ற பிப்ரவரி 5ஆம் தேதியிலிருந்து மார்ச் 1ஆம் தேதி வரைக்கும் ராகுவும் சுக்கிரனும் இணைவதால உங்க வாழ்க்கையில இருந்த இந்த தடைகள் எல்லாமே பனி போல விலகப் போகுது. உங்க வாழ்க்கையே இனி ஒரு சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே படிப்படியா நிறைவேறப் போகுது. உங்களுடைய வாழ்க்கையில இத்தனை காலமா தீர்க்க முடியாத அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு தெளிவான தீர்வு கிடைக்கப் போகுது. இந்த பிப்ரவரி மாதத்தில ரிஷபம் ராசிக்காரங்க புதுசா வீடு அல்லது இடம் வாங்கக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. நீண்ட காலமா இழுபறியா இருந்த கோர்ட் கேஸ் சம்பந்தமான பிரச்சனைகள் இப்போ உங்களுக்கு சாதகமா முடியும். வங்கியில கடன் எதிர்பார்க்கிறவங்களுக்கு சுலபமா கடன் கிடைக்கும். வெளிநாட்டில இருக்கிறவங்களுக்கு இருந்த அந்த வீசா பிரச்சனைகள் எல்லாம் சரியாயிரும். ஒரு நிரந்தரமான நல்ல வேலை அமையப் போகுது. தங்கம் மற்றும் நகை, பணம் வாங்கக்கூடிய யோகம் இப்போ பிரகாசமா இருக்கு. உங்களோட திருமண முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். காதல் திருமணம் கைகூடவும் குழந்தை பாக்கியம் உண்டாகவும் வாய்ப்புகள் அதிகம். அரசாங்க வேலைக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்தி வரும். புதிய தொழில் தொடங்கறது மூலமா உங்களுக்கு ஒரு ஆட்சி யோகம் உண்டாகும்.
பெண்கள் தங்கள் உடல் ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றம் அடைய போறாங்க. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து கஷ்டங்களுக்கும் முற்றுப்புள்ளி வைக்க போற நேரம் இது. உங்களுடைய உடல்நிலை நல்ல தெம்பா ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க. உங்களை வேண்டாம்னு ஒதுக்கி வச்சவங்க எல்லாரும் உங்களை தேடி வரப்போறாங்க. படிச்சு முடிச்சிட்டு நல்ல வேலைக்காக காத்துட்டு இருக்கிற இளையர்களுக்கு அவங்க படிப்புக்கும் தகுதிக்கும் ஏத்த மாதிரியான ஒரு கௌரவமான வேலை கிடைக்க போகுது. புதுசா நிலம் வாங்க போறீங்க, சொந்தமா வீடு கட்ட போறீங்க. அப்புறம் என்ன, நகை நட்டுக்கள், கார் எல்லாம் வாங்கி உங்க அந்தஸ்து உயரப்போகுது. திருமணம் தள்ளி போயிட்டே இருந்தவங்களுக்கு அவங்க மனசுக்கு பிடிச்ச சரியான வாழ்க்கை துணையோட கல்யாணம் நடக்கப் போகுது. பூர்வீக சொத்து சம்பந்தமா இருந்த கோர்ட் பஞ்சாயத்துகள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். இது நாள் வரைக்கும் நீங்க ஒவ்வொரு நாளும் பணக்கஷ்டத்தால 4-5 பேர்கிட்ட கடன் வாங்கித்தான் குடும்பத்தை ஊட்டிருப்பீங்க. அந்த நிலைமை அப்படியே மாறப்போகுதுங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க 4-5 பேருக்கு இருக்கு பண உதவி செய்யக்கூடிய அளவுக்கு, கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய செல்வாக்கு உயர்ந்த இடத்துக்கு போக போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் எல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுது. இது நாள் வரைக்கும் நிம்மதியான தூக்கம் இல்லாம மனசுக்குள்ள 1000 பாரத்தை சுமந்துக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஆனா இனிமே உங்க மனக்கவலைகள் எல்லாம் தீர்ந்து உடல் ஆரோக்கியம் மேம்படும். இதனால நீங்க நிம்மதியாக உறங்க போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷமும் நிம்மதியும் நிறைஞ்சிருக்க போகுது. உங்களுடைய ஆசைகள் எல்லாமே படிப்படியா நிறைவேறும். குடும்பத்தில சுபகாரியங்கள் அடுத்தடுத்து நடக்கும். உங்களுக்கு பிடிச்ச உணவுகளை நீங்க விரும்பி சாப்பிட போறீங்க. பிடிச்ச பட்டாடைகளை உடுத்தி ரொம்ப சந்தோஷமா வலம் வர போறீங்க. உங்கள மதிக்காதவங்க முன்னாடி நீங்க தலை நிமிர்ந்து வாழ போறீங்க. இந்த உலகத்துல உண்மையான கோடீஸ்வரன் யாருன்னு நீங்க நினைக்கிறீங்க? கோடி கோடியா பேங்க் பேலன்ஸ் வச்சிருக்கிறவங்களா? இல்ல. பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா? இல்லவே இல்லங்க. யாரு ஒருத்தருக்கு நோய் நொடி இல்லாம, மனக்கவலை இல்லாம, தலைய தலைக்காணில வச்சதும் நிம்மதியா தூக்கம் வருதோ அவங்கதாங்க இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய கோடீஸ்வரன். அப்படிப்பட்ட ஒரு நிம்மதியான வாழ்வை வாழக்கூடிய அந்த கோடி கோடீஸ்வரனாகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாது. சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய நீங்க வாழ போறீங்க. அடுத்ததாக நம்ம ரிஷபம் ராசியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் பலன்கள் எப்படி இருக்குன்னு விரிவா பார்க்கலாம். கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம், 3ஆம், 4ஆம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சின்ன சின்ன வீண் அலைச்சல்கள் ஏற்படலாம். அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. ஆனா வேலை செய்யற இடத்துல சக ஊழியர்கள் உங்களுக்கு ரொம்பவே ஆதரவா இருப்பாங்க.
குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் ரெண்டு பேரும் மனம் விட்டு பேசுறது மூலமா அத சரி பண்ணிடலாம். முக்கியமா உங்க குடும்ப விஷயங்களை அடுத்தவங்க கிட்ட சொல்லி ஆலோசனை கேட்கறத தயவு செஞ்சு நிறுத்திருங்க. குழந்தைகள் முன்னேற்றத்துல கொஞ்சம் கூடுதல் அக்கறை காட்டுறது நல்லது. உறவினர்கள் மத்தியில உங்க மதிப்பும் மரியாதையும் உயரும். ரோகிணி நட்சத்திரம். உங்களுக்கு இந்த மாதம் நீங்க ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருந்த பண உதவிகள் தேடி வரும். உடல் ஆரோக்கியம் ரொம்ப சிறப்பா இருக்கும். நீங்க எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் ரொம்ப பொறுப்போடும் நிதானத்தோடும் செய்யணுங்க. அப்போதான் எந்த சிக்கலும் வராது. முக்கியமா பேசும்போது வார்த்தைகளை அளந்து பேசுங்க. வியாபாரத்துல எதிர்பார்த்ததை விட நல்ல லாபம் கிடைக்கும். ரிஷபராசி நேயர்களான உங்க மனசுல ஒரு பெரிய கவலை ஓடிக்கிட்டே இருக்கும். 30 வயசுக்கு மேல ஆயிடுச்சு, தலைமுடி கூட அங்கங்க நரைக்க ஆரம்பிச்சிருச்சு, எனக்கு இனிமே கல்யாணம் நடக்குமா, எனக்குன்னு ஒரு துணை கிடைப்பாங்களா அப்படின்னு. அந்த கவலை இனி வேணாம். உங்க திருமண தடை நீங்கி இந்த மாதம் நல்ல வரன் அமையும்.
மிருகசீரிஷம் நட்சத்திரம் முதல் இரண்டாம் பாதம்.
உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் தள்ளி போயிட்டு இருந்த எல்லா காரியங்களும் இனிதே நடக்கப் போகுது. ஆரோக்கிய குறைபாடுகள் நீங்கி உடல் சுறுசுறுப்பாகும். உங்களுடைய வருமானம் உயரும், பொருள் வளம் பெருகும். குடும்பத்தில மகிழ்ச்சியான நேரங்கள் தொடரும். உங்களுடைய இனிமையான பேச்சின் மூலமா எப்பேற்பட்ட இரும்பு கதவை கூட நீங்க திறக்க போறீங்க. அதாவது உங்களுடைய கடுமையான எதிரிகள் கூட உங்க பேச்சை கேட்டு உங்களுக்கு நண்பனா மாறப் போறாங்க. கடைசியா உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் பல நன்மைகள் நடக்கிறதுக்கு நீங்க செய்ய வேண்டிய ஒரு எளிய பரிகாரம் என்னன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கண் தெரியாத மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கு உங்களால முடிஞ்ச கல்வி செலவை ஏத்துக்கோங்க. இதுக்காக நீங்க லட்சக்கணக்குல செலவு பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. உங்களால முடிஞ்ச ஒரு பேனா, ஒரு பென்சில் இல்லனா ஒரு நோட்டு புத்தகம் வாங்கி கொடுங்க. இந்த சின்ன உதவிய நீங்க செய்யறது மூலமா உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கரும வினைகள் குறைஞ்சு இன்பங்கள் பல மடங்கு பெருகும். நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.